அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பிக்க தொடங்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த புயல் வலுவாக கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னம் வலுவடைந்து புயலாக மாற வாய்ப்பு இல்லை என தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றனர். தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இது மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இது புயலாக மாற வாய்ப்பு இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இது பலவீனமான காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பதால் வலுவடைய வாய்ப்பு இல்லை. எனவே எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் கடற்கரை நோக்கி மெதுவாக நகர செல்லும் என அறிவிக்கப்பட்டனர். எனினும் இந்த புயல் சின்னத்தால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து குறிப்பாக இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாவட்ட ஆட்சியர் முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்னும் சில மணி நேரத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விடப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, மதுரை, விழுப்புரம் மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யுள்ளதாக தற்போது இப்போ முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 14, 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.